घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान। मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मादुदराजयक्ष्मान्। ग्राह्यर्जग्राहयति वैततेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இந்த 2024 அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 2025 4ஆம் தேதி வரை குரு பகவானுடைய வக்ர நிலை. இந்த குரு பகவானின் வக்ர நிலை ஒவ்வொரு ராசியினருக்கும் 12 ராசியினருக்கும் என்ன பலன் நடக்குதுங்கிறத ஒரு பொது குறிப்பாக ஆய்வு செய்வோம். பொதுவாக நாம் ஒவ்வொரு காணொளியிலும் சொல்லக்கூடிய பதிவு மீண்டும் ஒரு பதிவாக சொல்கிறேன். ஒரு தனி நபரினுடைய ஜாதகத்தில் ஆய்வு செய்கின்ற பொழுது அவருக்கு என்ன திசா புத்தி நடக்குது, 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 12ஆம் வீட்டிற்குரிய திசா புத்தி நடக்குதா, இதை முதல்ல ஆய்வு செய்துக்கணும் ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தில். அப்படி நடக்கும் பொழுது இந்த கோல்சார கிரக நிலைகளினுடைய பாதிப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். நல்ல திசா புத்தி இருக்குது, நல்ல பலன்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கோல்சாரத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையும். இதை முதல்ல ஒரு குறிப்பாக தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா சொல்லக்கூடிய பலன்கள் எல்லோருக்கும் இப்போ நிறைய பதிவுகள் சொல்லிகிட்டே வரோம். முக்கியமாக இந்த குருவை வச்சு நிறைய விஷயங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்குவோம். எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்கிறதாக இருந்தாலும், எந்த ஒரு நிகழ்ச்சிகள், எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய நிலையை ரொம்ப ஆய்வு செய்வோம். கல்யாணமாகட்டும், வேலை கிடைக்குமா, ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த குருவை நம்ம நிறைய ஆய்வு செய்வோம். தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியதும் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவரும் இந்த குரு பகவான் தான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த குரு இருக்கக்கூடிய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலையும் கோல்சாரத்தில் அவர் அவர்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய நிலையையும் ரொம்ப ஆய்வு செய்து பலன் எடுப்போம். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த கிரகம், முழு சுப கிரகம்னு சொல்லக்கூடியது இந்த குரு பகவானை. இவர் இந்த காலங்களில் அக்டோபர்லேருந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வரைக்கும் 9/10/2024 4/2/2025 வரைக்கும் வக்ரமாகிறார். இந்த வக்ரமாகக்கூடிய காலத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம நிறைய ஆய்வு செய்வோம். ஒவ்வொருவருடைய ஜாதகத்தில் சிலருக்கு குரு பகவான் வக்ர நிலையில் இருப்பார், அதையெல்லாம் ஆய்வு செய்துக்கணும்.
யோக திசை நடக்குதா அவயோக திசை நடக்குதாங்கிறதையும் ஆய்வு செய்துக்கணும். ஆகையினால ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்துக்கிட்டு இப்போ நாம் பேசக்கூடிய கோல்சார கிரகநிலைகளையும் நாம் சேர்த்து பலன் எடுத்துக்கணும். சொல்லக்கூடியது பொது பலன்கள் தான். ஒவ்வொரு ராசியினருக்கும் பொதுவான பலன்கள் சொன்னாலும் ஒரு மனிதனுடைய ஜாதகம் ரொம்ப ரொம்ப அவசியம். ரெண்டையும் இணைக்கின்ற பொழுது தான் நமக்கு ஒரு முழுமையான பலன்கள் தெரியும். இப்போ நம்ம பேசக்கூடியது ஒரு 30% வரைக்கும் இந்த கோல்சார பலனும் ஒரு பங்களிக்கும். அதற்காக இந்த குறிப்புகளெல்லாம் நம்ம நிறைய தொடர்ந்து பல குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு ராசியினருக்கும் சொல்லிக்கிட்டே வரோம். ஒவ்வொரு குறிப்புலையும் நாம் பேசக்கூடியது பொது பலனாக எடுக்கிறோம். ஏன்னா எத்தனை கோடி மக்கள் இருப்பாங்க, அதில் இந்த 12 ராசிக்குள்ளார தானே அத்தனை கோடி மக்களும் அடங்குவாங்க. எல்லோருக்கும் ஒரே மாதிரியான பலனாக இருக்கும். அதை தான் ஜனனகால ஜாதகத்தையும் அந்த மனிதர் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகத்தையும் எடுத்துட்டு கோல்சார கிரக நிலைகளை உள்ள ஆய்வு செய்து இரண்டையும் இணைக்கும் பொழுது தான் ஒவ்வொருவருக்கும் என்ன மாதிரி பலன்கள் இருக்குங்கிறத நாம் ஆய்வு செய்ய முடியும். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது குறிப்பாக பேசுவதற்கு. இருந்தாலும் நம்ம கோல்சார கிரக நிலைகளை ஒவ்வொருவருக்கும் முழு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் வக்ரமாகிறத ஒவ்வொரு ராசியினருக்கும் தனித்தனியாக 12 ராசியினருக்கும் மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ராசியினருக்கும் குறிப்புகளை ஆய்வு செய்வோம். எல்லா பலனையும் ஜாதகத்தையும் இணைச்சி எடுத்துக்கணுங்கிறது ரொம்ப அவசியம். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா போவோமே. கடகராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய வக்கர நிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோமே. சிறிது நாட்களாகவே இந்த கடகராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல கிரக நிலைகள் இல்லை அப்படின்னு ரொம்ப வருத்தத்தில் இருந்த கடகராசி நண்பர்களுக்கு இரண்டு அற்புதமான விஷயங்கள் நடக்குது. நல்ல ஒரு அதிர்ஷ்டமும் நல்ல யோகங்களையும் கொடுக்கக்கூடிய காலம். இந்த குருவினுடைய வக்ரம்னு சொல்லக்கூடியது அற்புதமான நேரம். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 6 9ஆம் வீட்டிற்குரிய குரு பகவான் 11ல் வக்ரமாகிறார். 6ஆம் வீட்டிற்குரிய கிரகம் வக்ரமாகிறது உண்மையிலே சிறப்பான பலன்தான். இன்னொன்று, சனி பகவானும் வக்ரத்தில் இருக்கிறார். ரொம்ப விசேஷம். 6க்குரியவன் 8க்குரியவன் இந்த இரண்டு கிரகங்களும் வக்ரமாகிறது. இந்த காலகட்டங்களில் எவ்வளோ துன்பங்கள் இருந்தது, எவ்வளோ கஷ்டங்களோட கடகராசி நண்பர்கள் மன வேதனையோடையும் பொருளாதாரத்தில் ஒரு சிறப்பு இல்லாமையும் ரொம்ப குழப்பத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த இரண்டு கிரகங்களினுடைய வக்ரம்னு சொல்லக்கூடியது ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்குதுங்கிறது தான் உண்மையும் கூட. 6ஆம் வீட்டிற்குரிய கிரகம் அந்த குரு பகவான் 11ல் வக்ரமாகிறார் இல்லையா?
இந்த குரு வக்ரத்தில் குருன்னு சொல்லக்கூடியது தனக்காரகன், அதே போல் புத்திரக்காரகன் சொல்லக்கூடியது குரு பகவான். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் குரு என்ன நிலையில் இருக்கிறாருங்கிறதும் கொஞ்சம் ஆய்வு செய்துக்கணும். வக்ரமாக இருக்காரா, ஆட்சியா, நீச்சமா, அந்த மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் ஆய்வு செய்துக்கணும். பொது பலனாக நாம் இந்த விஷயத்தை எடுத்துக்கிறோம். இந்த குரு பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய காலத்தில் ரொம்ப நாளாக யாராவது திருமணம் ஆகலை, எனக்கு திருமணத்திற்கு உண்டான அனுகூலங்கள்லாம் ஏற்படலை, ரொம்ப நாளாக நான் வரன் தேடிட்டே இருக்கேன், எனக்கு ஆனால் அமையலேன்னு சொல்லி ரொம்ப நாளாக திருமணத்திற்கான முயற்சியில் இருப்பாங்கள்ல, இந்த நபர்களுக்கெல்லாம் இந்த குரு பகவானுடைய வக்ரம்னு சொல்லக்கூடியது ஒரு நல்ல நிலை தான். ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்யணும். இருந்தாலும் வெகு நாட்களாக சிறிது காலமாகவே கல்யாணத்துக்கான முயற்சி, திருமணத்திற்கான முயற்சியில் பலன் கொடுக்கல, ஆனால் தேடிக்கிட்டே இருக்கிறோன்னு சொல்ல சிலருக்கு இந்த குருவினுடைய வக்ர நிலை உண்மையிலே ஒரு அற்புதமான பலனை கொடுக்க போகிறத நாம் பார்க்க முடியும். சரி, இதில் இன்னும் குறிப்பாக பாருங்களேன், உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் வீட்டை குரு பார்க்கிறார். மூணுங்கிறது உங்களுடைய தைரியஸ்தானம்னு சொல்கிறோம். உங்களுடைய முயற்சி, உங்களுடைய வெற்றிகளை எல்லாம் சொல்லக்கூடியது இந்த மூன்றாம் வீடு தான். அதே போல் இளைய சகோதரம் அப்படின்னு சொல்லக்கூடியது மூன்றாம் வீடு. இந்த மூன்றாம் வீட்டை குருவினுடைய பார்வை, ஆறாம் வீட்டுக்குரிய கிரகம் குரு வக்ரமாகி மூன்றாம் வீட்டை பார்த்தார்னா உங்களுடைய முயற்சிகள் சிறிது காலமாகவே பலனில்லைன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் கூட இந்த காலத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம், ஒரு அதிர்ஷ்டமான காலமாக தான் இந்த குருவினுடைய வக்ரத்தை நாம் எடுத்துக்கணும். நிறையா தனக்காரகனாச்சே வக்ரமாயிட்டாரேன்னு நிறைய பயத்தில் இருப்பாங்க. அதே போல் புத்திரக்காரகன் வக்ரமாகிறாரே இப்படிலாம் நினைப்பாங்க. ஏன்னா இது யாரெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணுங்கிறதும் பல குறிப்புகள் இருக்குது. பொருளாதாரம் சார்ந்த தினமும் பணம் புழக்கத்தில் இருக்கக்கூடிய, வங்கியில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்தான். இதை துறையாக இந்த வேலையில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்தான். அதே போல இந்த குரு வக்ரமாயிருக்கிறது கடகராசிக்கு ஒரு நன்மையான பலனை தானே கொடுக்குது. ஆறாம் வீட்டுக்குரியவன் வக்ரமாயிட்டார்னா அவருடைய பலன்கள் இன்னும் நிறைவாக நற்பலன்களாக கிடைக்கும், அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார், ஒரு நல்ல லாபங்களை ஏற்படுத்துவாருங்கிறது தான் நாம் இந்த குரு வக்ர நிலையில் ஆய்வு செய்து பலனாக எடுக்கிறோம். இதில் குறிப்பாக பாருங்க, நல்ல தைரியமான முயற்சி, அந்த முயற்சி ஒரு வெற்றியை நோக்கி ஒரு பாதையை அமைக்கும். கடகராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டு கிரகமும் வக்ரமாக இருக்குது. 8ல் சனி வக்ரம், ஆறாம் வீட்டிற்குரிய குரு வக்ரம். இப்போ என்னாகும், இவ்வளோ நாள் நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம் இந்த குரு வக்ரமாக இருக்கக்கூடிய காலம்.
உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடிய காலம். அதே போல் சகோதர வழியிலே கொஞ்சம் இணக்கமாக போய்க்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலம். ரொம்ப நாளாக கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருந்தது, பிரிவினை இருந்தவங்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் இணக்கமாக போகக்கூடிய காலமாக அமையுது இந்த குருவினுடைய வக்ர காலம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் ரொம்ப நாளாக எங்களுக்கு பிரச்சனையாக இருந்ததுன்னு சொல்கிறவங்களா, ரொம்ப நாளாக ஏதாவது பிரச்சனையாக இருக்குது, அதே போல் ரொம்ப நாளாக எங்களுக்கு பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகள் இருக்குன்னு நினைக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கு இந்த காலத்தில் ஒரு சின்ன தீர்வு கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம்தான் குருவினுடைய வக்ரம்னு சொல்லக்கூடியது. பல விஷயத்தில் நன்மையான பலன்கள் இந்த கடகராசி நண்பர்களுக்கு தான் குருவினுடைய வக்ரங்கிறது ரொம்ப அற்புதமான பலனாக இருக்குது. இவர்களுக்கு சனி பகவானும் வக்ரமாகிறது ரொம்ப விசேஷம். 8ஆம் வீட்டுக்குரியவன் 8ல் வக்ரமாகிறார், 6க்குரியவன் 11ல் வக்ரமாகிறார். இருந்தாலும் கொஞ்சம் லாபங்கள் சார்ந்த விஷயங்களில் சிறிது கவனத்தை செலுத்துங்க. லாபத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் பொருளாதாரத்தை தக்க வச்சுக்கிறதுக்கும் சிறு சிறு கவனங்களை அதிகமாக செலுத்த வேண்டியது அவசியம். உங்களுடைய பிள்ளைகள் வழியில் குறைகள் இல்லை, ஆதாயமான விஷயங்களும் அவர்களுடைய கல்வி அவர்களுடைய உயர்வும் இந்த காலகட்டங்களில் கூடிதான் இருக்கும். குறையான விஷயங்கள் ஏற்படாது. கடகராசி நண்பர்களுக்கு இந்த குருவினுடைய வக்ரம் அற்புதமான பலனை கொடுக்குதுங்கிறது தான் உண்மையும் கூட. போதி மையத்தில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாம்பூல பிரசன்னம், சொர்ண பிரசன்னம், சோழி பிரசன்னம் இதையெல்லாம் ஒரு பாடத்திட்டமாக நடத்துகிறோம். நம்மளுடைய போதி மையத்தில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் வகுப்பாகவும் பாடத்திட்டங்கள் இருக்குது. விருப்பம் இருக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய டிஸ்கிரிப்ஷனில், கீழே டிஸ்கிரிப்ஷனில் போதி மையத்தினுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணுங்கள். தொடர்ந்து பயிற்சி, இந்த பயிற்சியில் தியானம், சுவாச பயிற்சியையும் சேர்த்து தசமகா வித்யா பாடத்திட்டத்தையும் சேர்க்கிறோம். விருப்பம் இருக்கக்கூடியவர்கள், படிக்க விருப்பம் இருக்கிறவங்க எங்களோட தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து பயிற்சியின் பேரில் அற்புதமான பலன்கள் உண்டு. தொடர்ந்து பயிற்சி செய்வோமே. இன்னும் பல காணொளிகள் நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக பல பதிவுகள் தொடர்ந்து பேசுவோம். போதி வணக்கம்.